வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை உங்களுக்கு. ஒரு புகழ்பெற்ற ஞானியிடம் சிலர் சென்று, நாங்கள் புண்ணிய யாத்திரையெல்லாம் சென்று புனித நதியில் நீராடி புண்ணியங்களை சம்பாதித்து கொண்டு வரலாம் என்று இருக்கிறோம், நீங்களும் எங்களோடு வந்தால் நன்றாக இருக்கும் என அவரை அழைத்தார்கள். ஞானியோ இப்போது வருவதற்கு சாத்தியம் இல்லை என்று கூறிவிட்டு அவர்களிடம் ஒரு பாகற்காயை தந்து எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அவர்களை பார்த்து கேட்டார். அவங்களும் அந்த குரூப் ஆஃப் பீப்புள் என்ன சொன்னாங்கன்னா, என்ன செய்ய வேண்டும், கட்டளையிடுங்கள் மகாராஜ் என்றனர். ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை, நீங்கள் புனித நதியில் மூழ்கும் போதெல்லாம் இந்த பாகற்காயையும் அதில் தண்ணியில் மூழ்கி மூழ்கி எடுங்க, என்னிடம் திரும்ப வந்து இந்த நதியெல்லாம் முழுக்காட்டின இந்த பாகற்காயை கொண்டு வந்து கொடுங்க என்று சொல்கிறாரு. அன்பர்கள் அனைவரும் ஞானியிடம் சொன்ன மாதிரியே சரிங்க சார்ன்ட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்படியே ஒவ்வொரு நதியிலும் அவங்க முழுகும் போதும் அந்த பாவக்காயும் முழுக வச்சு பத்திரமா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவர் அந்த பாகற்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எல்லாருக்கும் ஒரு துண்டை கொடுத்தார். புனித நதியில் மூழ்கி வந்த பாகற்காய் இப்போ சாப்பிட்டு பாருங்கள், தித்துப்பாக இருக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு துண்டை கொடுக்குறாரு. ஆர்வமுடன் வாங்கிய அன்பர்கள் வாயில் போட்டு மென்ற வேகத்தில் முகம் மாறியது. தித்திக்கும்னு புனித நீராடிய பாகற்காய் தித்துப்பாக இருக்கும்னு சொன்னீங்க, கசக்குதே மகராஜ் என்று ஞானியிடம் ஏமாற்றத்துடன் கேட்டனர். அதற்கு அந்த ஞானி, பார்த்தீர்களா, பாகற்காய் எத்தனை புனித நதியில் நீராடினாலும் மூழ்கினாலும் அதன் சுபாவத்தை அது மாற்றிக்கொள்வதில்லை. அதுபோலவே நாம் நமது அடிப்படை குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் எந்த புண்ணிய தீர்த்தத்தில் மூழ்கினாலும், எந்த கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ மசூதிக்கோ சென்று வந்தாலும், எந்த குளத்தில் குளிச்சு எழுந்தாலும், இல்லை புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வந்தாலும் பயன்கள் கிட்டுவது சிரமம். அதனால் நாம் நமது குணத்தை, நமது பழக்க வழக்கங்களை, நாம் செய்யும் தவறுகளை திருத்தி கொள்ள வேண்டும். மாற்றங்கள் மனங்களிலும் குணங்களிலும் வந்தால்தான் வாழ்வை இனிமையாகும் என்று சொல்கிறாங்க. இதே விஷயத்தை நம்ம வேறு சில வாழ்வியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட பொருத்தி பார்க்கலாம். நான் அங்கே போய் மருந்து சாப்பிட்டேன், இங்கே போய் மருந்து சாப்பிட்டேன், இந்த இடத்துல போய் மருந்து சாப்பிட்டேன் என்று சொல்கிறவங்க தங்களோட பழக்க வழக்கங்களையும் உணவு பழக்கத்தையும் வாழ்வியலையும் மாற்றிக்கொள்வதே இல்லை. அதனால தான் அவங்களுக்கு எந்த நதியில் போய் நீராடின மாதிரி எந்த இடத்துல போய் மருத்துவம் பார்த்து கொண்டாலும் அவர்களுக்கு குணம் என்பது எட்டாக்கனியாக மாறிவிடுகிறது. அதனால் நாம் நம்மை மாற்றங்கள் மனங்களிலும் குணங்களிலும் கண்டிப்பாக வந்தால்தான் அது புண்ணிய நதியில் நீராடுவதாக இருக்கட்டும், இல்லை நல்ல மருத்துவத்தை நாடுவதாக இருக்கட்டும், மாற்றம் நம்மளிடம் இருந்து வரும்போது மட்டும்தான் நாம் எதிர்பார்க்கும் அந்த ஒரு இனிமையான வாழ்வு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.